omsakthi. கடந்த வெளிச்சம் நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக சித்தர்களின் ஜீவசமாதியில் உள்ள ஆற்றல்களை பற்றியும் மேல்மருவத்தூர் குருபீடத்தின் தனித்துவத்தை பற்றியும் வெளிச்சம் நிகழ்ச்சியின் இந்த பகுதியில் நாம் காணவிருக்கிறோம். தமிழகத்தில் உள்ள பல பிரசித்தி பெற்ற கோவில்களில் சித்தர்களின் ஜீவசமாதிகள் அமைந்துள்ளன. குறிப்பாக பழனியில் போகர் சித்தர், ராமேஸ்வரத்தில் பதஞ்சலி சித்தர், சிதம்பரம் நடராஜர் கோவிலில் திருமூலர் என்று 18 சித்தர்களும் ஜீவசமாதி அடைந்துள்ள இடங்கள் இன்றளவும் பிரசித்தி பெற்று விளங்குவதை நாம் காண முடிகிறது.
அப்படி ஜீவசமாதிகள் உள்ள கோவிலுக்கும் அந்த கோவிலின் சக்தி நிலைக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. ஜீவசமாதி நிலையில் உயிரோட்டமாக இருக்கும் சித்தர்களின் ஆற்றல் அதிர்வலைகள் அந்த ஜீவசமாதியைச் சுற்றிலும் குறிப்பிட்ட எல்லை வரை பரந்து விரிந்திருக்கும். அந்த ஆலயங்களின் கடவுள் விக்கிரகங்கள் சக்தி மிகுந்து இருப்பதற்கு இந்த ஆற்றல் அதிர்வலைகள் காரணமாக இருக்கின்றன. அந்த குறிப்பிட்ட எல்லைக்குள் நின்று நம் மனதை ஒருமுகப்படுத்தி வேண்டக்கூடிய நியாயமான வேண்டுதல்கள் அனைத்தும் உடனடியாக நிறைவேறுவதற்கு இந்த ஆற்றல் அதிர்வலைகள் பெரிதும் துணை புரிகின்றன.
உயிர் பிரியும் நேரத்தை முன்கூட்டியே அறிந்து இறப்பிற்கு அடிபணியாமல் ஜீவனை உடலுக்குள்ளேயே சமன் செய்து தான் வாழ்ந்த உடலை அழியாத நிலைக்கு உயர்த்துவதே ஜீவசமாதியின் சூட்சுமம். ஜீவசமாதி அடைந்த ஒரு ஞானியின் உடலில் இருந்து உயிர் பிரிந்தாலும் கூட அந்த ஞானியின் அருளும் ஆற்றலும் அவர் வாழ்ந்த உடலில் இருந்து கொஞ்சம் கூட குறைவதே இல்லை. அந்த ஞானி வாழும்போது எவ்வளவு மகிமைகள் பெற்றவராக இருந்தாரோ அதைவிட அதிக சக்தி வாய்ந்த நிலையில் அவரது ஜீவசமாதியில் ஆற்றல்கள் நிறைந்திருக்கும்.
ஜீவனோடு புலன்கள் விழிப்பு நிலையில் இருக்கும்போது கூட ஒரு ஞானிக்கு ஓய்வு என்பது தேவைப்படுகின்றது. ஆனால் ஜீவசமாதி அடைந்த ஞானியின் உடலுக்கு ஓய்வு என்பதே கிடையாது. நமது மானிட கண்களுக்கு அவர் சமாதி நிலையில் ஓய்வு எடுப்பதாக தோன்றலாம். ஆனால் அவரது உடலில் இருந்து சக்தி வாய்ந்த அதிர்வலைகள் ஓய்வில்லாமல் தொடர்ந்து வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். யார் அங்கு சென்று தரிசித்தாலும் பல்வேறு நன்மைகளை பெறுவார்கள். அப்படிப்பட்ட ஜீவசமாதிகளுக்கு சென்று நாம் தியானம் செய்து வழிபடுவதால் உடம்பில் உள்ள சக்கரங்கள் தானாக செயல்பட துவங்கும். இதனால் மனம் தன்னிச்சையாகவே அமைதியான நிலைக்கு செல்லும். கர்ம வினைகள் அழியும், சாபங்கள் நிவர்த்தியாகும், குடும்ப பிரச்சனைகள் தீரும், நியாயமான அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேறும். எல்லாவற்றிற்கும் மேலாக இறைவனை காணும் தேடல் கொண்ட ஆன்மாக்களுக்கு ஆன்ம வழிகளை திறக்கும் திறவுகோலாக ஜீவசமாதிகள் விளங்கும்.
பூமிக்குள் விதைக்கப்பட்ட விதைகளாய் ஆண்டாண்டு காலமாக தனது பேராற்றல்களை சப்தமில்லாமல் இந்த ஜீவ சமாதிகள் பரவ விட்டு கொண்டே இருக்கும். குறிப்பிட்ட ஒரு சித்தரின் ஜீவ சமாதிக்கே இவ்வளவு ஆற்றல்கள் என்றால், நமது Melmaruvathur Siddhar பீடத்தில் 21 சித்தர்களின் ஜீவ சமாதிகள் உள்ளதாக அன்னை குறிப்பிட்டுள்ளாள். இதற்கெல்லாம் மணிமகுடம் வைத்தாற் போல சித்தர்களின் தலைவியாகிய அன்னை Adhiparasakthi வெளிப்பட்டு மக்களோடு உறவாடிய நம் ஆன்மீக குரு bangaru அம்மா அவர்களின் ஜீவ உடலும் இப்போது மேல்மருவத்தூர் திருத்தலத்தில் விதைக்கப்பட்டுள்ளது.
நம் ஆன்மீக குரு அருள்மிகு bangaru அம்மா அவர்கள் தான் ஜீவசமாதி அடையக்கூடிய செய்தியை சூட்சுமமாக பலமுறை அருள்வாக்கில் நமக்கு உணர்த்தினார்கள். அதன்படியே ஆன்மீக குரு bangaru அம்மா அவர்கள் முக்தி நிலையை அடைந்த பிறகு அன்னையின் அருள்வாக்கிற்கு இணங்க சித்தர்பீட வளாகத்திலேயே நம் குருபீடம் அமைக்கப்பட்டுள்ளது. சித்தாடல்களின் மூலமாக பல ஆன்மாக்களை தன்பால் ஈர்த்த அன்னை Adhiparasakthi தனது பாலகனின் குருபீடத்திலும் பலவித சித்தாடல்களை இன்றும் மென்மேலும் நடத்தி கொண்டிருக்கின்றாள்.
குரு பீடத்தின் முன்பாக தியானத்தில் அமரும் பக்தர்கள் பல ஆன்மீக அனுபவங்களை பெற்று வருகின்றனர். பலருக்கு தியான நிலையிலும் நேரடியாகவும் நம் குருபிரான் தனது தெய்வீக தரிசனத்தை தந்து கொண்டு இருக்கின்றார்கள். முன்பு கூட நம் அம்மா அவர்கள் ஓய்விற்காக தனது திரு இல்லத்திற்கு செல்வார்கள். ஆனால் இப்போது 24 மணி நேரமும் ஆலயத்திலேயே நமக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். சித்தர் பீடத்திற்கு செல்லும் போதெல்லாம் வழக்கம் போல குரு அம்மாவை பார்ப்பதற்கு நாம் என்னென்ன வழிமுறைகளை கடைபிடிப்போமோ அதை அப்படியே இப்பொழுதும் நாம் செய்ய வேண்டும்.
ஆன்மீக குரு அம்மா அவர்களிடம் அருள்வாக்கு கேட்க விரும்பும் தொண்டர்கள் தங்களது மனதை ஒருமுகப்படுத்தி சித்தர்பீட வளாகத்தில் சிறிது நேரம் தியானம் செய்து தங்களது மன வேண்டுதல்களை சொன்னால் போதும், நமக்குள்ளேயே ஆன்மாவாக இருந்து நமக்கு தேவையானதை அம்மா கண்டிப்பாக உணர்த்துவாள்.
அருள் கூடத்தில் இன்றும் ஆன்மீக குருவிற்கு பாத பூஜை செய்ய அறநிலையின் சார்பாக நமக்கெல்லாம் வாய்ப்பு வழங்கப்பட்டு வருகின்றது. குருவிடம் மனதார நமது வேண்டுதல்களை நினைத்து கொண்டு குரு காணிக்கை வைத்து பாத பூஜை செய்யும் பக்தர்களுக்கு இன்றும் நம் ஆன்மீக குரு அம்மா அவர்கள் பக்தர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றிக் கொண்டுதான் இருக்கின்றார்கள்.
சித்தர் பீடத்தில் பக்தர்களுக்கு குருபீடத்தின் முன்பாக அமர்ந்து குரு போற்றி சொல்ல வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அப்படி குரு போற்றி படித்து வழிபடுபவர்கள் பல ஆன்மீக அனுபவங்களை பெற்று வருகின்றனர்.
சித்தர் பீடத்தில் அதிகாலை அபிஷேகத்தின் போதும் குரு பீடத்திற்கு முன்பாக அமர்ந்து குரு போற்றி சொல்லி குருவின் தெய்வீக அதிர்வலைகளை உணர்ந்தவர்கள் பலர்.
குரு நாளான வியாழக்கிழமைகளில் குருபீடத்தில் நம் குருவிற்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று வருகின்றது. பக்தர்கள் தம் கைகளாலேயே குருவின் திருவுருவச் சிலையை தொட்டு தரிசனம் செய்து நேரடியாக வேண்டுதல்களை கூறி வழிபடலாம். Melmaruvathur Siddhar பீடத்தில் நடைபெறும் குருநாள் சிறப்பு வழிபாடு பற்றி வரவிருக்கும் வெளிச்சம் நிகழ்ச்சியில் விரிவாக காண்போம்.
நம் ஆன்மீக குருவின் பிள்ளைகளாகிய நாம் அனைவரும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அடிக்கடி மருவத்தூர் குருபீடத்திற்கு சென்று நமக்காக காத்து கொண்டிருக்கும் குருவை குருபீடத்தில் தரிசனம் செய்து அருள் கூடத்திலே எப்போதும் போல குருவிற்கு பாத பூஜை செய்து எண்ணற்ற பலன்களை பெறுவோம் சக்திகளே. அன்னை நமக்கு அருளியுள்ள ஆன்மீக நுட்பங்களை முறை தவறாமல் கடைபிடிக்க வெளிச்சம் நிகழ்ச்சியின் ஒவ்வொரு பகுதிகளையும் கண்டும் கேட்டும் பகிர்ந்தும் பின்பற்றியும் பயனடையும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அன்னையின் அருளால் வாழ்வில் வெளிச்சம் பெறுவோம். omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர்பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.